அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Surya Collections YouTube channel. தொடர்ந்து உங்கள் ஆதரவை தெரிவிக்கலாம். மேலும் நம்முடைய யூடியூப் சேனலில் மேட்ச் the followings பொறுத்துக்க பேஸ் பண்ணி இனி வரும் காலங்கள் முழுவதும் எண்ணற்ற வினாக்களை பற்றி நம்ம பேச இருக்கின்றோம். ஸோ அனைவரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கவனிங்க, பொறுத்துக்க பேஸ் பண்ணி ஒரு சில வினாக்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ முதலாவதாக பார்த்தீங்கன்னாக்கா மறுப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதற்குரிய இணையானது எது நம்மளது நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். சரிங்களா? அடுத்து இரண்டாவது பாருங்கள் விறகு, மூன்றாவது மருகன், நான்காவது சீரடி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அதுக்கான கீ ஆன்சரும் படிச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து வழி வந்தோன், தந்திரம், சிறிய அடி, யானை தந்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முதலாவதாக பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாருங்கள், மறுப்பு அப்படின்னாக்கா யானையின் தந்தம். இதுதாங்க முதலாவது விடை. இது ஃபஸ்ட்டு. சரிங்களா? அடுத்து விறகு அப்படின்னாக்கா அதோட என்ன ஆன்சர் பார்த்தீங்கன்னாக்கா தந்திரம். இது வந்து இரண்டாவது. அடுத்தது பாருங்க மருகன். மருகன்னாக்கா வழிவந்தோன் அப்படின்பது பொருள். இது மூன்றாவது. அடுத்து நான்காவது பாருங்க சீரடினாக்கா சிறிய அடி. இது இதற்கான விடை பார்த்தா இதுலேயே இருக்குது, நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். சரிங்களா? இது வந்து நான்காவது. அப்போ மறுப்பு என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா யானையின் தந்தம். அடுத்து விறகு என்பதன் பொருள் வந்து தந்திரம், தந்திரமாக செயல்படுதல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுக்கு வேறொரு பொருள் விறகு. அடுத்து மருகன். மருகன்னாக்கா வழி வந்தோன் என்பதன் பொருள். அடுத்து பாருங்க சீரடினாக்கா சிறிய அடி. சரி, அடுத்தது பார்க்கலாம் இரண்டாவது பொறுத்துக்க. முதல்ல நம்ம கொடுத்துருத்த படிச்சுக்கலாம். சரிங்களா? ஒன்றாவது பார்த்தாக்கா மானி, இரண்டாவது மானி. அதாவது இங்கே மூன்று சுவி நீ வந்திருக்கு, இது இரட்டை சுவி நீ வந்திருக்கு. அடுத்து கனகம், இங்கே பார்த்தோன்னா கனகம். ஸோ பெரும்பாலான நம்ம கொஷினில் பார்த்தீங்கன்னாக்கா இது போல தான் கொடுப்பாங்க. ஏன்னாக்கா நம்ம கன்ஃபியூஷன் ஆகிட்டுனாக்கா கொஞ்சம் ஆன்சர் வந்து டிலே ஆகும் இல்லைங்களா? டைம் நம்ம மிஸ் பண்ணிட்டுன்றதுக்காகவே கொடுப்பாங்க. சரிங்களா? நம்ம இதுதான் வந்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். அடுத்து இங்கே பாருங்கள் மானி என்பதன் பொருள். அதுக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள் ஆன்சர் கீ கொடுத்துருக்காங்க பாருங்க. பொன், கொல்லன், படை, மாமன் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ முதலாவது பாருங்கள் மானி என்பதன் விடை பார்த்தீங்கன்னாக்கா குள்ளன்.
இது முதல் விடை. அடுத்தது இரண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா மானி. மானினாக்கா இரண்டாவது, இரட்டை சுவினாக்கா மாமன். இது இரண்டு. அடுத்து மூன்றாவது பாருங்க, கனகம். மூன்று சுழி நா அப்படின்னாக்கா கனகம் என்பதன் பொருள் வந்து படை. அதுக்கு விடை வந்து எதிர்க்கவே இருக்கு. இது மூன்றாவது. அடுத்து நான்காவது கனகம் என்பதன் பொருள் வந்து பொன். இது நான்காவது விடை. ஸோ முதல்ல பார்த்தோம் மானி என்பதன் பொருள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குள்ளன். இரண்டாவது மானி என்பதன் பொருள் வந்து மாமன். கனகம் என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னாக்கா படை. இரண்டு அது நான்காவது கனகம் என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னாக்கா பொன். பொன்னா அந்நிகலத்தை குறிக்கும், படைனாக்கா படைகளத்தை குறிக்கின்றது. சரிங்களா? ஸோ அடுத்த பொறுத்துக. அடுத்ததாக மூன்றாவது பொறுத்துக. ஸோ முதல்ல கொடுத்துக்கிறத நம்ம படிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு முதலாவது பார்த்தீங்கன்னாக்கா புதுப்பிக்கக்கூடிய வளம், இரண்டாவது உலோக வளம், மூன்றாவது உலோகமற்ற வளம், நான்காவது புதைப்படிம எரிபொருள், ஐந்தாவது சுண்ணாம்புக்கல். ஸோ இதற்கு விடை என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னாக்கா இரும்பு, மைக்கா, காற்றாற்றல், அடுத்து படிவுப்பாறை, பெட்ரோலியம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா புதுப்பிக்கக்கூடிய வளம் அப்படின்னாக்கா என்ன மீனிங் பார்த்தீங்கன்னாக்கா திரும்ப திரும்ப பெறக்கூடிய ஒரு வளம். அதாவது ஒரு முறை பயன்படுத்திய பிறகு மீண்டும் பெறக்கூடிய மீண்டும் பெறக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய வளம், அதுதான் புதுப்பிக்கக்கூடியது என்பது பொருள். ஸோ இதில் எது பார்த்தீங்கன்னாக்கா இரும்பு, மைக்கா, காற்றாற்றல், படிவுப்பாறை, பெட்ரோலியம் என்பதுனாக்கா இதை திரும்ப திரும்ப பெறக்கூடிய பார்த்தீங்கன்னாக்கா காற்றாலை, அதாவது காற்றாற்றல் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு முறை பயன்படுத்திய பிறகும் பல முறை பயன்படுத்திய பிறகும் மீண்டும் மீண்டும் பெறக்கூடிய ஒரு ஆற்றல் எதுனாக்கா காற்றாற்றல். இதுதான் முதல் விடை. அடுத்தது உலோக வளம் அப்படின்னாக்கா உலோகம் அப்படின்னாவே தெரியும் இரும்பு, இரும்பு சார்ந்த பொருட்கள் தான் உலோகம். அப்போ உலோக வளம்னாக்கா இரும்பு, இது வந்து இரண்டாவது. அடுத்து உலோகம் அற்ற வளம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மைக்கா அப்படின்னு சொல்லலாம். இது மூன்றாவது.
அடுத்தது பாருங்க, புதைப்படிம எரிபொருள். புதைப்படிம அப்போ புதைக்கப்பட்ட ஒரு எரிபொருள் பார்த்தீங்கன்னாக்கா எரிபொருள் இங்கே நோட் பண்ணுங்க. எரிபொருள் அப்படின்னு சொன்னாவே வந்து நம்ம பெட்ரோலியம் சொல்லலாம், எரிவாயு சொல்லலாம் இல்லையா? அப்போ இது நான்காவது. அடுத்து ஐந்தாவது பாருங்க, சுண்ணாம்புக்கல். சுண்ணாம்புக்கல்னாக்கா படிவு பாறை. பாறைகளை உடைத்து அதில் உள்ள சுண்ணாம்பு கற்களை உருவாக்கப்படுவது சுண்ணாம்புக்கல். சரிங்களா? அடுத்து இது வந்து ஐந்தாவது. அப்போ முதலாவதாக மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன் பாருங்க. புதை அப்போ புதுப்பிக்கக்கூடிய வளம் பார்த்தோன்னாக்கா காற்றாற்றல், உலோக வளம்னாக்கா இரும்பு, உலோகமற்ற வளம்னாக்கா மைக்கா, புதைப்படிம எரிபொருள்னாக்கா பெட்ரோலியம், சுண்ணாம்புக்கல்னாக்கா படிவுப்பாறை. சரிங்களா? ஸோ அடுத்த பொறுத்துக்க போகலாம். ஸோ நான்காவது பொறுத்துக. ஸோ அணைகளும் அதற்கான மாவட்டங்களும் கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ அணைகள் பார்த்தீங்கன்னாக்கா தெகிரி, ஸ்ரீசைலம், சர்தார் சரோவர், பக்ராநங்கல் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதற்கான மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஆந்திரா, குஜராத், பஞ்சாப், உத்தரகாண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் தெகிரி என்ற அணை பார்த்தீங்கன்னாக்கா எந்த மாவட்டத்தில் சார்ந்தது, எந்த மாவட்டத்தில் உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா உத்தரகாண்ட் என்ற மாவட்டத்தில் தெகிரின்ற அணை உள்ளது. அடுத்து ஸ்ரீசைலம் பார்த்தீங்கன்னாக்கா எந்த மாவட்டத்தில் உள்ளதுனாக்கா ஆந்திரா மாவட்டத்தில் உள்ளது. இது வந்து இரண்டாவது, இது வந்து இரண்டாவது. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்க, சர்தார் சரோவர் எந்த மாநிலத்தில் உள்ளது, எந்த மாவட்டத்தில் உள்ளதுனாக்கா குஜராத், குஜராத்தில் உள்ளது. அடுத்து பகரானங்கல் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ள அணை பார்த்தீங்கன்னாக்கா பஞ்சாப். சரிங்களா? ஸோ அடுத்தது பாருங்க, ஐந்தாவது பொறுத்துக. இதில் தமிழ்நாட்டினுடைய சரணாலயங்கள், அதாவது பறவைகள் சரணாலயங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கான மாவட்டங்களும் கொடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டினுடைய மிக சிறந்த பெயர் பெற்ற பறவைகள் சரணாலயம் வேட்டங்குடி, கரைவெட்டி, வெள்ளோடு, வேடந்தாங்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்கு பறவைகள் சரணாலயம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நான்குமே தமிழ்நாட்டில் தான் உள்ளது. சரிங்களா? அதற்கான மாவட்டங்கள் பாருங்க, சிவகங்கை, ஈரோடு, அரியலூர், காஞ்சிபுரம். ஸோ முதலாவதாக வேட்டங்குடி என்ற பறவைகள் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளதுனாக்கா தமிழ்நாட்டில் உள்ளது. எந்த மாவட்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா சிவகங்கை. அப்போ முதலாவதாக சிவகங்கை. அடுத்ததாக கரைவெட்டி என்ற பறவைகள் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளதுனாக்கா அரியலூர். இது வந்து இரண்டாவது.
அடுத்தது பாருங்க, வெள்ளோடு. இது பறவைகள் சரணாலயம் சார்ந்தது தான். எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளதுனாக்கா ஈரோடு மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது வந்து மூன்றாவது. ஸோ அடுத்ததாக இறுதி ஒன்று வேடந்தாங்கல். இது நமக்கு அனைவருக்கும் பரிசுத்தமான ஒன்று. நம்முடைய வேடந்தாங்கல் எங்கே அமைந்துள்ளதுனாக்கா காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ளது. சரிங்களா? இது நான்காவது. ஸோ இந்த வீடியோ பார்த்தோமைக்கு நன்றி. மீண்டும் நாளை ஒரு புதிய தலைப்பில். ஸோ இந்த வீடியோ பார்த்தோமைக்கு நன்றி. மீண்டும் நாளை இதை தொடர்ந்து மேற்கொண்டு பல்வேறு வினாக்களை நம்ம பார்க்க இருக்கின்றோம். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நன்றி மாணவர்களே. இந்த வீடியோ பார்த்தோமைக்கு நன்றி. மீண்டும் நாளை ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களது விடைபெறுவது த Surya Collections. நன்றி மாணவர்களே.